If I was homosexual, no, I would not be ashamed of being a homosexual. I would be very, very proud to be any kind of sexual on the gigantically glorious spectrum of sexuality that exists out there. I would not be ashamed. I would be proud. I would join a pride rally in my city, which I anyway will. All kinds of sexualities. Join the pride rally and show that support. There's no shame anymore. There's just pride. Be proud.
Tamil சினிமாவில் நடிகையாகவும் பாடகியாகவும் டப்பிங் கலைஞராகவும் பல ஆண்டுகளாக பயணித்து வரும் சுசித்ரா தன்னுடைய முன்னாள் கணவர் நடிகர் கார்த்திக் குமார் குறித்து பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்த சுசித்ரா மற்றும் கார்த்திக் குமார் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்தனர். இந்நிலையில் அண்மையில் அவரது முன்னாள் மனைவி சுசித்ரா வெளியிட்டுள்ள ஒரு தகவலின்படி தன்னுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் தான் தனது இணைய முகவரியின் கடவு சொல்லை திருடி அதன் மூலம் Suchi Leakes என்ற ஒரு விஷயத்தை வெளியிட்டார் என்றும் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய கணவர் ஓரினை சேர்க்கையாளர் என்றும் அவரும் தனுஷும் இணைந்து குடித்துவிட்டு ஒரு அறைக்குள் செல்வதை தான் கண்டதாகவும் அந்த அறைக்குள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதும் எனக்கு தெரியும் என்று அவர் பரபரப்பு தகவல் ஒன்றை அண்மையில் வெளியிட்டு பரபரப்பை கிளப்பினார். அதே போல எனக்கு திருமணமான இரண்டு ஆண்டுகளில் கார்த்திக் குமார் ஓரின சேர்க்கையாளர் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது என்றும், ஆனால் இது எங்கள் தாய் தந்தையர்கள் சேர்ந்து நடத்தி வைத்த திருமணம் என்பதால் நான் பொறுமையாக இருந்ததாகவும் அதன் பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து விவாகரத்து பெற்றதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த தகவலுக்கு தனது பதிலை தற்பொழுது சுசித்ராவின் முன்னாள் கணவரும் நடிகருமான கார்த்திக் குமார் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியதாவது, நான் ஓரினை சேர்க்கையாளர் இருந்தேன் என்றால் நிச்சயம் அதை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்வதற்கு எனக்கு எந்த கூச்சமும் இல்லை அப்படின்னும், அது மட்டுமல்லாமல் நான் ஒரு ஓரின சேர்க்கையாளருக்காக நடக்கும் அனைத்து முன்னெடுப்புகளிலும் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கலந்து கொள்வேன். ஆனால் அதற்கு நான் ஒரு ஓரின சேர்க்கையாளராக இருக்க வேண்டும் என்பது அல்ல அப்படின்னும், அவர்களுக்காக குரல் கொடுக்க ஒரு நல்ல மனிதனாக இருந்தாலே போதும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் இந்த தகவலும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
A lot of people messaging me saying, I should be proud to be gay. You know, I'm a heterosexual man. I'm not proud of being a heterosexual man because the whole world celebrates my existence anyways. Whereas a gay person or a L G B T Q I person, the world is not normalized for them. The world makes them feel apologetic at every single step. I live in a world where every single door opens for me because of my sexuality. But because of their sexuality, the world closes the door.
It is important for us to open the door for every single person out there, and that's why they don't need to feel shame anymore. Pride is the way to go. Be proud that you're gay or any other form of sexual that's not heteronormative, because what is heteronormative is bordering on being homophobic right now.